அனைவருக்கும் வணக்கம். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவிலிருந்து நான் மாரிராஜ். விழித்திடு தேவேந்திரா நமது தலைவர்களின் கருத்து பகுதியில் இன்று நம்மளுடன் இணைந்திருப்பவர் தமிழர் தாயகம் கட்சியினுடைய தலைவர் கு. செந்தில் மல்லர் அவர்கள். இன்று அலைபேசி நேரலையில் மருதமலர் உறவுகள் அவரை அன்புடன் வரவேற்று நேரலையை துவங்குகிறது.
ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது வந்து இப்போ நமது முதல் கேள்வி வந்து உங்கள்கிட்ட வந்து தமிழர் தாயகம் கட்சியினுடைய முக்கிய கொள்கைகள்ல எந்த கொள்கை முதன்மை வாய்ந்த கொள்கை என்று நீங்க எதை சொல்வீங்க உங்களுடைய கொள்கை?
நல்ல தத்துவம் தமிழர் தேசிய அரசியல்.
அதுக்கு அடுத்தபடியா வந்து தற்போது நீங்கள் நடத்திய அந்த பழனியில் உண்ணாவிரத போராட்டம் எந்த அளவிற்கு மக்களின் கவனத்தையும் அரசின் கவனத்தையும் ஈர்த்தது என்று உங்கள் கருத்து என்ன ஐயா?
பொதுவாகவே வந்து மக்கள் வந்து ஒரு ஒரு தொய்வான நிலையில் இருக்கிறாங்க, சோர்வடைந்து நிற்கிறாங்க. பல்வேறு தலைமைகள், பல்வேறு அமைப்புகள் என்று மக்கள் வந்து இன்னைக்கு வந்து இனம் புரியாமல் இருக்கிறாங்க. இருந்த போதிலும் நாம் வந்து இன்று நேற்றோ அமைப்பு என்றைக்கு தொடங்கினோமோ, இமானுவேல் சேகரனுடைய மண்ணில் வள்ளர் மீட்புக் களம் என்கிற சமூக இயக்கத்தை 2003 தொடங்கிய காலம் தொட்டு நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். தொடர்ந்து இந்த பட்டியல் மாற்றம் தான் சமூக மேம்பாடு என்கிற கருத்தாக்கத்தில் நாம் வந்து வேகமாக வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறோம். 2007 நெல்லையில் ஆர்ப்பாட்டம், 2008 மீண்டும் நெல்லையிலே ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து திருவாரூர், நாகப்பட்டினம், கோவை, தேனி போன்ற பல்வேறு மாவட்டங்களில் வந்து நாம் இந்த கருத்தை பரப்பி ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சிருக்கிறோம். இந்த கருத்தை மாற்று கருத்து முன்வைக்க முடியாத அளவிற்கு என்னுடைய இரண்டாவது புத்தகமான வேந்தர் குலத்தில் இருப்பிடம் என்கிற புத்தகம் வந்து தமிழக அரசால் தடை செய்யப்பட்டதன் மூலம் வந்து இந்த கருத்து என்பது பட்டியல் மாற்றம் என்கிற கருத்து வந்து பொது தளத்திற்கும் போயிடுச்சு. எல்லா சமூகத்துக்குமே இது வந்து புரிய வைக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கு. இதை வந்து ஒரு நாடு தழுவிய ஒரு மக்கள் கருத்தாக மாற்றுவதற்கு நாம் வந்து 2015 வந்து சாத்தூரில் இந்த பட்டியல் மாற்றம் என்கிற ஒற்றை கோரிக்கையை வைத்து மாநாடு நடத்தினோம். அந்த மாநாட்டுக்கு வந்து காவல்துறை அனுமதி மறுத்து அன்றைக்கு நீதிமன்றத்தில் போய் போராடி இடத்தை மாற்றி மிகப்பெரிய நெருக்கடிக்கு மத்தியிலையும் வந்து பல்வேறு சமூகத்தினுடைய தலைவர்களையும் அறிஞர்களையும் அழைத்து வந்து நாம் அந்த கருத்தை வந்து மக்கள் கருத்தாக மாற்றணும் இந்த மாநாட்டின் மூலம். இதை வந்து பத்திரிகைகள்லாம் பல்வேறு பத்திரிகைகள் வந்து பதிவு செஞ்சு இப்ப வந்து பழனியில் வந்து இது ஒரு இறுதிக்கட்ட முடிவிற்கு அனைத்து மக்களுடைய ஒத்த கருத்தாக மாற்றுவதற்கு நான் ஒரு 6 நாள் பட்டினி போராட்டம் இருந்ததுல வந்து மக்கள் கவனிச்சாங்க. உலக அளவுல வந்து எல்லாருமே வந்து வாழ்த்து சொன்னாங்க. பல்வேறு சமூக தலைவர்கள், அமைப்புகள், குறிப்பாக இந்த கருத்தில் வந்து கட்சி ரீதியாக உடன்பாடு காட்ட கூட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் ஐயா சி மகேந்திரன் அவர்கள் எனக்கு நேரில் அழைத்து வாழ்த்து சொன்னாங்க. அந்த மாதிரி இனமான இயக்குனர் அன்பிற்குரிய அண்ணன் கௌதமன் அவர்கள் வந்து எனக்கு அழைத்து வாழ்த்து சொன்னாங்க. இது வந்து பல்வேறு சின்ன சின்ன அமைப்புகள், தமிழ் தேசிய இயக்கங்கள், தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாமே எனக்கு வந்து சொன்னாங்க.
ஐயா ஐயா மருதமலர் உறவுகளும் வாழ்த்து சொல்லிச்சு. உங்களுடைய போராட்டத்தை எல்லா மக்களிடம் எடுத்து சென்றுச்சு.
கட்டாயம் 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 இந்த செய்திகள் எல்லாம் தொடர்ச்சியாக பார்த்தோம். ஆனாலும் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்களை நிறைய பேர் பட்டியல் மாற்றம் பற்றி பேசினாலும் அது வந்து யாருமே இது வந்து செயல் வடிவத்திற்கு வருவது இது கிடையாது. எல்லாம் வாட்ஸ்அப் பேஸ்புக்லேயே பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த கருத்து என்பது வெற்றி கருத்தா மாறாது. பல்வேறு இந்த கருத்தை பேசுகிறவர்களை யாரும் இந்த போராட்டத்துக்கு துணை நிற்கல. இப்ப நாம வந்து யார் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தாலும் நாம துணை நிற்கிறோம். இப்ப அண்மையில வந்து கோவையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லைனால அழைப்பே இல்லைனாலும் நான் நம்முடைய அமைப்பு சார்பாக, தமிழர் தாயகம் கட்சியின் சார்பாக மாநில தலைமை நிலை குழுவினுடைய உறுப்பினர் தம்பி கலையரசு அவர்களையும் இயக்கத்தினுடைய தோழர்களையும் வந்து கலந்துக்கிற சொன்னோம். அதுபோல எங்க பட்டியல் மாற்ற மதுரையில பட்டியல் மாற்றத்திற்காக ஒரு நிகழ்வு, ஒரு கருத்தரங்கு நடத்தினாங்க. எனக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. நான் கட்டாயம் அதில் கலந்துக்கிட்டேன். கோவையில் அந்த மாதிரி எனக்கு முன்பாக 2 அழைப்பு கொடுத்திருந்தாங்க.
தொலைக்காட்சியில நீங்க நேரலையில பேசுனீங்களா? அதை நாங்க எல்லாரும் கேட்டறிந்தோம்.
சொல்லுங்க.
அதுக்கு அடுத்தபடியாக வந்து உங்களுக்கு வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்கான தமிழக தாயகத்தினுடைய அடுத்த கட்ட திட்டம் என்ன சார்?
அடுத்த கட்டம் இது இப்ப நாங்க வந்து என்ன செய்யலாம், மத்திய அரசை மாநில அரசையும் செயல்படுத்துறதுக்கு நாங்கள் வந்து என்ன போராட்டத்தை முன்னெடுக்கலாம் தொடர்பாக ஆதரவாளர்கள்ட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் பழனியில் நடத்தினது என்பது முன்னறிவிப்பு இல்லாமல் இந்த மக்களுடைய உணர்வு நிலை எப்படி இருக்கு, இந்த பட்டியல் மாற்றம் பற்றி பேசுகிறவர்களுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் எத்தகையதாக இருக்குது, இந்த பட்டியல் மாற்றம் பற்றி அறிக்கை கொடுக்கிற தலைமைகள் இதை பற்றி எப்படி பார்க்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு பரிச்சயம் செய்வதற்காகத்தான் முன்னறிவிப்பு இல்லாம மக்களை கேட்டாமல் இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களையும் அழைக்காமல் நான் வந்து ஒரு சும்மா ஒரு 10 பேரை மட்டும் வச்சுதான் உட்கார்ந்தோம்.
அதான் ஐயா, அதான் அது அதுதாமே அதைத்தான் நாங்க வந்து அதைத்தான்
நாங்க நினைச்சிருந்த ஒரு 500 பேர் 1000 பேரை திரட்டி வந்து ஒரு ஆர்ப்பாட்டம்னு ஒரு நாள்ல வந்து ஒரு ஒரு விளம்பரம் செஞ்சிருக்க முடியும். அந்த காலகட்டம் அந்த மாதிரி கருத்தரங்கங்கள் நடத்துறது, அதெல்லாம் பல கருத்தரங்கங்களை மல்லர் மீட்புக் களம் அந்த மண்ணில் நடத்திருக்கு, மாநாடு அளவுக்கு நடத்திருக்கு. இனி வந்து இறுதி இலக்குங்கிறது, நான் இன்னும் வந்து மக்கள் ஆதரவு இருந்திருந்தால் நான் இன்னும் ஒரு 10 நாள் கூட என்னுடைய உடலை வருத்த தயாரா இருந்தேன். மத்திய அரசு மாநில அரசு பணி வைக்கிறதுக்கு இந்த மக்கள் என்னை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்திக்கலாம்னு நான் நம்புறேன். ஆனால் வந்து அந்த மக்கள் வந்து அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்துறதுங்கிறது எனக்கு ஒரு வருத்தம் தான்.
ஆமா ஆமா.